வணக்கம். தலைப்புச் செய்திகள். மற்ற நாடுகள் செயற்கை நுண்ணறிவு, இலக்கவியல் மயமாக்கல் மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி ஆகியவற்றில் தங்கள் திறன்களை மேம்படுத்திக் கொள்ள போட்டியிடும்போது அற்பமான பிரச்சினைகளை எதிர்த்து போராடுவதையும் விவாதிப்பதையும் நாம் நிறுத்த வேண்டும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வலியுறுத்தினார். சீனா, ஜப்பான், அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற நாடுகளும் எரிசக்தி மாற்ற முயற்சிகளில் கவனம் செலுத்தி வரும் நிலையில் நாமும் அவ்வாறு முன்னோக்கி செல்ல வேண்டும் என்று பிரதமர் வலியுறுத்தினார். குப்பை கொட்டும் குற்றங்களுக்கு பன்னிரண்டு மணி நேரம் வரை சமூக சேவை செய்ய வேண்டும் என்ற உத்தரவு இவ்வாண்டு அமல்படுத்தப்படும் என்று வீடமைப்பு மற்றும் ஊராட்சித்துறை அமைச்சர் ங்கா கார்மிங் தெரிவித்தார். இது குறித்து சம்பந்தப்பட்ட தரப்பினருடன் பேச்சுவார்த்தைகளும் அமர்வுகளும் நடத்தப்பட்டு வருவதாகவும் அவர் உறுதிப்படுத்தினார். ஐந்து ஆறுகளை மாசுபட்ட பட்டியலிலிருந்து வெற்றிகரமாக நீக்கியதன் மூலம் மாசுபடாத ஆறுகள் என்ற இலக்கை அடைய ஜொகூர் மாநில அரசு உறுதி பூண்டுள்ளதாக அம்மாநில மந்திரி புசார் டாக்டர் ஆன் ஆஃபீஸ் காசி தெரிவித்தார். மாசுபட்ட பதினான்கு ஆறுகளில் தற்போது ஐந்து ஆறுகள் தூய்மைப்படுத்தப்பட்டுள்ளன. இதற்காக ஏழு மில்லியன் ரிங்கிட் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதையும் அவர் உறுதிப்படுத்தினார். பேரா மாநில தேசிய முன்னணி உடனடியாக ஆயிர் கூனிங்கில் பிரச்சாரத்தை தொடங்கும் என்று அம்மாநில தேசிய முன்னணி தலைவரும் மந்திரி பசாருமான சாரணி முகமது கூறினார். இடைத்தேர்தல் குறித்த தேர்தல் ஆணையத்தின் அறிவிப்புக்காக காத்திருக்க மாட்டோம் என்றும் இதற்கு துணை பிரதமர் டத்தோஸ்ரீ ஜஹித் அமிடி ஒப்புதல் தெரிவித்ததாகவும் அவர் கூறினார். நமது நாட்டை பெண்களின் சக்தி வலுப்படுத்தும் என்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மார்ச் எட்டாம் தேதி கொண்டாடப்பட உள்ள மகளிர் தினத்தன்று தனது சமூக வலைதள கணக்குகளை ஒரு நாள் பெண்களிடம் ஒப்படைக்கப் போவதாகவும் அன்றைய தினம் பெண்கள் பதிவுகளை பகிரலாம் என்றும் நரேந்திர மோடி குறிப்பிட்டார். ஓ பி எஸ் டிடிவி சசிகலாவை மீண்டும் அதிமுகவில் இணைக்க வாய்ப்பில்லை என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளார். அணிகள் இணைப்புக்கு பேச்சு நடப்பதாக செய்திகள் வெளியான நிலையில் இணைப்பு சாத்தியமில்லை என்பதை எடப்பாடி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். மத்திய அரசு இந்தியை திணிப்பதாக பொய் பிரச்சாரம் செய்கிறார்கள் என்று அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். தமிழக மக்களும் தமிழக அரசியல்வாதிகளும் இருமொழி கொள்கையை தான் ஆதரிக்கிறார்கள். இந்தியை மத்திய அரசு திணிப்பதாக திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் பொய் பிரச்சாரம் செய்கிறார்கள் என்று அவர் குற்றம் சாட்டினார். இந்தியா அமெரிக்காவை நன்றாக பயன்படுத்திக் கொள்வதாக அந்நாட்டு அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். நாம் அங்கு எதையாவது விற்க முயற்சிக்கும் போது இருநூறு விழுக்காடு வரி விதிக்கின்றார்கள். அதன் பின் நாம் அவர்களின் தேர்தலுக்கு உதவ நாம் அவர்களுக்கு நிறைய பணம் கொடுக்கின்றோம். இதனால் அவர்களுக்கே நன்மை என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
சிங்கப்பூரர்கள் சொந்த கலாச்சாரத்தையும் பிறரின் கலாச்சாரத்தையும் புரிந்து கொள்ள இருமொழி கொள்கை உதவுவதாக துணை பிரதமர் ஹெங் ஸ்வீ கியட் கூறியிருக்கின்றார். சொந்த மரபுடைமையை கட்டி காப்பதோடு உலக சந்தையில் வாய்ப்புகளை கைப்பற்றவும் அது உதவியிருப்பதாக அவர் குறிப்பிட்டார். ரமலான் மாதத்தில் அனைத்து வகையான ஊடகங்களிலும் தராவே தொழுகை உட்பட அனைத்து பிரார்த்தனைகளை நேரடியாக ஒளிபரப்புவதை தடை செய்ய சவுதி அரேபிய அரசு உத்தரவை பிறப்பித்துள்ளது. மசூதிகளில் கேமராக்களை நிறுவுவதற்கான கட்டுப்பாடுகளை அமைக்க வேண்டிய அவசியத்தையும், தொழுகையின் போது இமாம்கள் மற்றும் வழிபாட்டாளர்களை படம் பிடிக்க அவற்றை பயன்படுத்தக்கூடாது என்பதையும் சவுதி அரேபியாவின் இஸ்லாமிய விவகாரங்கள், தவா மற்றும் வழிகாட்டுதல் அமைச்சகம் வலியுறுத்தியது. பிரபல நடிகரும் நடனக் கலைஞருமான பிரபுதேவாவின் முதல் நடன நிகழ்ச்சி சென்னையில் நேற்று பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான இளைஞர்கள் பங்கேற்று மிகுந்த உற்சாகத்துடன் நடன நிகழ்ச்சியை கண்டு களித்தனர். அவர்களை ஆச்சரியப்படுத்தும் வகையில் பிரபுதேவா அசாத்தியமாக நடனமாடினார். இந்திய கிரிக்கெட் வீரர் விராட் கோலி மற்றும் அனுஷ்கா சர்மாவின் இரு குழந்தைகளுடன் இருக்கும் புகைப்படம் சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. இது உண்மையானது என அனைவரும் பகிர்ந்து வருகின்றனர். ஆனால் இந்த புகைப்படம் செயற்கை நுண்ணறிவால் உருவாக்கப்பட்டது என்று விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் பல அண்மைய செய்திகளுக்கு நம்பிக்கையுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.